ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகம் முழுவதும் பயனளிக்கும் செல்வங்களிலே பயனளிக்கும் இவ்வுலக செல்வங்களில் மிகவும் மேலானது நல்ல மனைவியே ஆகும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக செல்வத்திலே சிறந்த செல்வம், பயனளிக்கக்கூடிய செல்வம் நல்ல மனைவி என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்றார்கள். ஆண்களுக்கு நாம் கண்ணியமாக அந்த மனைவிகளை பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு சிறந்ததை நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். ஆணுக்கு ஒழுக்கமுள்ள பெண்கள்தான் பெரிய பொக்கிஷமாக திகழ்கிறார்கள். அவன் பார்க்கும்போது அவள் மறைந்து கொள்வாள், அவன் கட்டளையிட்டால் அவள் கட்டுப்படுவாள், அவன் வீட்டில் இல்லாத போது தனது மானத்தை பேணிக் கொள்வாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகம்